வணக்கம் நண்பர்களே. ராஜகிரகன் சொல்லக்கூடிய சூரியனையே ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திர மாதிரியான நட்சத்திரம் கொண்டவங்க சிம்ம ராசிக்காரங்களா பார்க்கப்படுறாங்க. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க சிங்கத்தை அடையாளமா கொண்டிருக்கிறதால சிங்கம் மாதிரியே இந்த ராசிக்காரங்களும் இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. அதாவது எதற்குமே துணிஞ்சு செயல்படக்கூடிய திறமை கொண்டவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிம்மராசிக்காரங்க பேச்சிலும் சரி நடவடிக்கையிலும் சரி ஒரு வீரமும் கம்பீரமும் இருக்கும். இவங்க அழகாகவும் அரியதாகவும் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லா விஷயங்களுமே அதிக கோபப்படுவாங்க. இவங்களுக்கு முன்கோபம் அதிகமா இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துலதான் குணமும் இருக்குங்கிறதுக்கு உதாரணம் இவங்க தான். இவங்க ஒரு விஷயத்த முடிவு எடுத்துட்டா அதை நடத்தி காட்டணும்னு செயல்படுவாங்க. அதாவது எந்த விஷயத்திலுமே முன்வைத்த காலை பின் வைக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு சிந்தனையா இருந்தாலும் சரி, செயலா இருந்தாலும் சரி, சொல்லா இருந்தாலும் எல்லா விஷயத்திலுமே ஒரு வேகம் இருக்கும். இவங்களை யாரு எது குறை சொன்னாலும் துரோகம் செஞ்சாலும் இவங்களுக்கு பிடிக்காது. இவங்களுக்கு கூட எதிரிகளை கூட மன்னிப்பாங்க, ஆனா துரோகிகளை மன்னிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு அழகான வட்டமான முகத்தையும் அழகான கண்களையும் உடலுக்கு தகுந்த உயரமும் கொண்டிருப்பாங்க. மேலும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்மளுடைய வாழ்க்கையோட சூழலை நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் வரோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம ஜோதிட ரீதியாக அணுகிறது மூலமாகவும் அந்த விஷயங்களை ஒரு தெளிவு கிடைக்கிறதோட ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசம் செய்யறது, தொழிலை விருத்தியடை செய்யறது, மன அழுத்தம், செவ்வாய் தோஷம், ஜோதிட ரீதியாக ஏற்படக்கூடிய பல தோஷங்களுக்கும் நிவாரணம் சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னா, உங்களுக்கு இருந்த தடைகள் நீங்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்படும். முந்தைய காலகட்டங்கள்ல தொழில் ரீதியான சிக்கல், வெளியிடங்கள்ல ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் இதையெல்லாம் சந்திச்சுட்டு வந்த உங்களுக்கு இந்த மாதங்கள்ல ஓரளவு நல்ல பலன் தான் கிடைக்க போகுது. அதே மாதிரி உடல் நலன்ல மட்டும் கவனம் செலுத்துங்க. மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறத கவனிச்சுக்கோங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இந்த மாதங்கள்ல ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்ட நாளாவே வரவேண்டிய பணம் வந்து சேரக்கூடிய காலகட்டமாகும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து ஆதரவு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைப்போகுது. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். யாரையுமே நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம நீங்களே முன்ன நின்று செய்யறது மூலமா பல பிரச்சனைகள் இருந்து தப்பித்து கொள்ள முடியும். அதே மாதிரி எதிர்பாராத விருப்பமில்லாத இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பும் இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இருக்கும். தொழில இருந்துட்டு வந்த தடை நீங்கி நல்ல முன்னேற்ற நிலை இந்த மாதங்களில் ஏற்படும்.
மேலும் இந்த சிம்மராசி அன்பர்கள் இந்த மாதங்கள்ல சிறப்பு மிகுந்த மாதமா நீங்க மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா சிவபெருமான தொடர்ந்து வழிபட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்க போகுது. மேலும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னு பாக்குறப்ப, மேலும் நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப சிம்ம ராசியில மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆற்றல் காரகன், ஆன்ம காரகன் சொல்லக்கூடிய சூரியன், ஞான மோட்ச காரகன் சொல்லக்கூடிய கேது இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு தெய்வ அருள் எப்போதுமே இருக்கும். மத்தவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய பொறுப்பு தானாவே உங்களை வந்து சேரும். பிறக்க போகிற இந்த சித்திரை மாதம் உங்க நிலையில மாற்றங்கள் உண்டாகக்கூடிய மாதம்னு சொல்லலாம். உங்க ராசிநாதன் சூரியன் பாக்கியஸ்தானத்துல உச்சம் பெறதால திடீர்னு சில பேருக்கு இடமாற்றம் இந்த மாதங்களை ஏற்படலாம். வியாபாரமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, விரிவு செய்யக்கூடிய முயற்சிகளை இந்த மாதங்கள்ல நீங்க மேற்கொள்ள போறீங்க. அதே மாதிரி வெளியூர்ல புதிய கிளைகள் தொடங்கக்கூடிய வாய்ப்பும் அதன் காரணமா குடும்பத்தை விட்டு விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலையும் ஒரு சில பேருக்கு ஏற்படும். இது வரைக்கும் பாகிஸ்தானத்துல சந்தித்து வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பாதுகாப்பா இருந்து எல்லா விதமான சங்கடங்களும் இருந்தும் விடுவிக்கக்கூடிய நிலையில மே 1, 2024 இருந்து ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்க இருக்கிறதால பணியாளர்கள் கவனமா செயல்படுறது அவசியம். வியாபாரம் தொழில கூடுதல் கவனமா இருங்க. புதிய முதலீடுகள் செய்யறதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சு செய்யறது நல்லது. சனி பகவான் 7ஆம் இடத்துல சந்திரிக்கிறதால வாழ்க்கை துணையோட சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். நட்பு வட்டத்திலையும் தேவையில்லாத பிரச்சனை உருவாகலாங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. கேது பகவான் 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால குடும்பத்தினரை அனுசரிச்சு போகிறது மேலும் பல சங்கடங்களை தீர்க்க உதவும். சுக்கிரனின் சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாமே இந்த மாதங்கள்ல உங்களுக்கு ஏற்பட போகுது. கூடவே பண வரவும் திருப்தி தரக்கூடியவைகள் தான் இருக்குது. புத பகவானின் சஞ்சார நிலையால ஒரு சில பேருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். சனி பகவான் 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால வாழ்க்கை துணையோட சில சங்கடங்கள் ஏற்படலாங்கிறதால விட்டு கொடுத்து போக பாருங்க. நட்பு வட்டத்திலையும் தேவையில்லாத பிரச்சனை உருவாகலாம். எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. கேது பகவான் 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால குடும்பத்தினரை அனுசரிச்சு போகிறது மூலமா பல சங்கடங்கள் தீரக்கூடிய காலம். புதன் பகவானின் சஞ்சார நிலையால ஒரு சில பேருக்கு புதிய சொத்து சேர்க்கை, வீடு வாகன யோகம் அமைய போகுது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த காலத்துல கவனமா செயல்படுறது நன்மை தரும். வாழ்க்கை துணையா அனுசரிச்சு போறது பல நெருக்கடிகள் நீங்கக்கூடிய விதத்துல இருக்கும். அதே மாதிரி வார்த்தைகளை கவனமா இருங்க. வார்த்தைகளை பேசும்போது யோசிச்சு பேசுறது நல்லது. இல்லைன்னா வார்த்தைகளே வழியே தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பும். அதே மாதிரி இந்த மாதங்கள்ல உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது நல்லது. வெளி உணவு வகைகளை தவிர்த்துடுங்க. அதே மாதிரி உடல்ல நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் விளைச்சல்ல கவனம் செலுத்துறதால எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும்.
அரசியல்வாதிகளோட எதிர்பார்ப்பு இழுபறியாகி முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தொடர்ந்து நீங்க எச்சரிக்கையா செயல்படுறதும் முன் ஜாக்கிரதையோட செயல்படுறது நல்லது. இந்த காலத்துல ஒவ்வொரு செயலுமே நீங்க யோசிச்சு செயல்படுறது தான் உங்களுக்கு நன்மை தரும். கலைஞர்களா இருக்கிறவங்க புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய மாதமாகவும், மாணவர்களா இருக்கிறவங்க குலதெய்வ வழிபாட்டோட படிப்புல மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்திட்டு வந்தீங்கன்னா சங்கடங்கள் எல்லாமே இந்த மாதங்கள்ல தீரும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு களத்திரக்காரகன், கலைக்காரகன், அதிர்ஷ்டக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன், ஆன்மகாரகன் சூரியன் இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் எப்போதுமே இருக்கும். எடுத்த காரியங்களை வெற்றியாக்கக்கூடிய வல்லம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பிறக்க போகிற இந்த சித்திரை மாதம் எதிர்பார்த்த நன்மைகள் தரக்கூடிய மாதமா தான் இருக்குது. உங்களுடைய நட்சத்திரநாதனோட சஞ்சார நிலையாலையும் ராசிநாதன் பாகிஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதாலையும் இதுவரையிலையும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகக்கூடிய மாதம். புதுசா ஒரு பொறுப்பு, வெற்றி இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதங்களை கிடைக்கும். வெளியூர் பயணம் லாபத்துல முடியினாலும் பணியாளர்களோட பணியில கவனமா இருந்துக்கங்க. சில பேருக்கு மேலதிகாரிகளோட கண்டிப்பிற்கு ஆளாக நேரிடலாங்கிறதால எச்சரிக்கையா இருக்கிறதும், மாதத்தோட பிற்பகுதியில குரு பகவான் இடம் மாறுறதால நெருக்கடிகள் அதிகரிக்கத்தான் செய்யும். அதனால தொடர்ந்து உங்க வேலையில மட்டும் நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனை தோன்றலாம். அதனால எச்சரிக்கையா இருங்க. அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கிறதால எதிர்பார்த்த பிரச்சனை உங்களை தேடி வரும். அதாவது முன் ஜாக்கிரதையோடு இருந்துக்கங்க. கும்ப சனியால குடும்பம், நண்பர்கள் மூலமா சில சங்கடங்கள் தோன்றலாம். மனசுல குழப்பமும் அதிகரிக்கும். நல்லா பழகி வந்தவங்க கூட உங்களை விட்டு விலகி போவாங்க. தொழில் வியாபாரத்துல தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கூடுதல் கவனம் தேவை. பெண்களா இருக்கிறவங்களுக்கு மாதத்தோட முன்பகுதியில சாதகமாக கூடிய வாய்ப்பும் பின்பகுதியில பொருளாதார நெருக்கடிகள் தோன்றினாலும் குடும்பத்துல நிம்மதி ஏற்படும். உடல்ல இருந்துட்டு வந்த சங்கடங்கள் விலகும். நோய்கள் சிகிச்சையால சரியாகக்கூடிய வாய்ப்பும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க இந்த காலத்துல மற்றவங்களும் அனுசரிச்சு போகிறதோட எதிர்மறை சிந்தனைக்கு இடம் தராம பாத்துக்கங்க. விவசாயிகளா இருக்கிறவங்க விவசாய பணியில மட்டும் கவனம் செலுத்துறது நல்லது. கலைஞர்களுக்கு மாதத்தோட முன்பகுதியில யோகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும், மாணவர்களுக்கு மேல்படிவு கனவு நிறைவேறக்கூடிய மாதமாக அமைப்போகுது. அதே மாதிரி மகாலட்சுமி வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வரதால மனக்கவலை உங்களுக்கு தீரும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்திரம் 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு பெருமைக்கும் பேரொழிக்கும் அனைத்து சக்திகளுக்கும் காரணம் சொல்லக்கூடிய சூரியனோட நட்சத்திரத்திலையும் ராசியிலையும் பிறந்த உங்களுக்கு செல்வாக்குங்கிறது எப்போதுமே இருக்கும். பிறகு போகிற இந்த சித்திரை மாதம் நட்சத்திர ராசிநாதன் பாகிஸ்தானத்துல உச்சம் அடைகிறதால கடந்த மாதங்கள்ல இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்க போகுதுன்னே சொல்லலாம். தொழிலை விரிவு செய்வீங்க. வியாபாரத்துல போட்டியாளருக்கு ஏற்பட்டக்கூடிய சங்கடங்களை நீக்குவீங்க. பணியாளர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே இந்த மாதங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. மாதத்தோட முன்பகுதியில குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. பின்பகுதியில குரு பகவான் ஜீவன சாணத்துல பயிற்சியாக இருக்கிறதால எதிர்பாராத நெருக்கடிகள் கொஞ்சம் தோன்றும். குடும்பஸ்தானத்திலையும் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால உண்டாகக்கூடிய நெருக்கடிகள் குரு பகவானோட பார்வையால விலகி ஓடும். போட்டியாளர்களோட ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இந்த காலத்துல குடும்பத்தினர் வாழ்க்கை துணையை நீங்க அனுசரிச்சு போகிறதா நல்லது. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க வார்த்தைகளை மட்டும் கவனம் செலுத்திட்டு வாங்க. இதுவரையில இருந்த செல்வாக்குல மாதத்தோட பின்பகுதியில மாற்றம் ஏற்படும். பெண்களா இருக்கிறவங்க எந்த ஒரு செயலுமே அவசரம் காட்டுறது சங்கடத்தை ஏற்படுத்தும். சப்தமஸ்தான சனியால பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால நிதானத்தை கடைபிடிக்கிறது அவசியம். புதிய முயற்சிகள்ல யோசிச்ச பின்னாடி அதுக்கு பின்னாடி ஈடுபட பாருங்க. எந்த ஒரு செயல்பாடுமே ஒரு தடவைக்கு பலமுறை யோசிச்சு செயலாற்றுறது நல்லது. அனுபவ அறிவால மட்டும்தான் உங்களுடைய காரிய வெற்றி உண்டாகிக்க முடியும். அதே மாதிரி மேலதிகாரிகளோட கோபத்துக்கு ஆளாகலாங்கிறதால எச்சரிக்கையா இருந்துக்குங்க. உடன் பணிபுரியறவங்களுக்கு எதிராக கூட மாறலாம். விவசாயிகளா இருக்கிறவங்க விளைபொருளுக்கு எதிர்பாராத விலை கிடைக்கிறதுல கொஞ்சம் இழுபறி ஏற்படும். மாணவர்களுக்கு மேற்படிப்புக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். அதே மாதிரி அதிகாலையில சூரியனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம் நிறைவேறும், வாழ்வு வளமாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.